வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான வானிலை எச்சரிக்கை. நாள் 21 அக்டோபர் 2025. இன்று காலை 5:30 மணி அளவில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி 8:30 மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை மதியம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வடதமிழக, புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இது அதற்கடுத்த 24 மணி நேரத்தில் மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வடதமிழக, புதுவை, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக இருந்தது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. ராமநாதபுரம், டெல்டா, கடலூர், சென்னை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் தங்கச்சி மடத்தில் 17 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் 5 தினங்களுக்கான வானிலை எச்சரிக்கை பொறுத்தவரை இன்றும் நாளையும், அதாவது 21, 22 தேதிகளில் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் கனமுதல் அதிகன மழை பெய்யக்கூடும். 23ஆம் நாள் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். 24, 25 தேதிகளில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். 24 அன்று ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. கனமழை பொறுத்தவரை அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதிகன மழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை மறுநாள், அதாவது 22ஆம் நாள் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் மற்றும் புதுவை பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும். நாளை மறுநாள், அதாவது 23ஆம் நாள் வட தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், 24ஆம் நாள் தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்து வரும் 2 தினங்களில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக தாழ்வான பகுதிகளில் நீர் புகுதல், மரக்கிளைகள் முறிதல், மின் கம்பிகள் அறுந்து விழுதல் ஆகியவை நிகழக்கூடும். நீர்நிலைகள் நிரம்பக்கூடும், பயிர்கள் சேதமடையக்கூடும். மக்கள் அரசு நிறுவனங்களின் வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரை தெற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதிகள், தமிழக புதுவை காரைக்கால் கடலோர பகுதிகள், தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகள், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், லட்சத்தீவு மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 கிலோமீட்டர் முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுகிறது. இது நாளை சற்று உயர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தமிழக புதுவை காரைக்கால் கடலோர பகுதிகள் மற்றும் தெற்காந்திர கடலோர பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். 23, 24 தேதிகளில் காற்றின் வேகம் உயர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல், வட தமிழக கடலோர பகுதிகள், புதுவை காரைக்கால் கடலோர பகுதிகள், தெற்காந்திர கடலோர பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 70 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் 5 தினங்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நன்றி.